சரணம் கன்னமமூலபனேம் பொன்னயப்பாமி பொன்னய அய்யே நன்னயோ சரணம் சுப்பிரமணிய சரணம் பொன்னய சுமியமொன்னயப்பொன்னய ஐயா சரணம் சரணம் ஐயப்பா பொ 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 ஹரிஹாரா தூத்தே புன்னயப்பா பொன்னயப்பா அய்யே நன்னயப்பா சரண பொன்னய வண்ண தீரு படிம் புன்னயப்ப யானே சரணம் பண்ணைய ரெண்டாம் திருப்பி சரணம் பொன்னயப்பா வாமி பொன்னையப்பா ஐயானே நன்னய சரணம் பண்ணைய பூண शरम्पा नयारे नंढा न पार

அயப்பா சுவயப்பா ஐயானே நன்னயப்பா சுவைய்ப்பா ரோ ரோ பொன்னா ஏடா கி சரணம் பொண்ணா சுவே பவுனா ஐயானே நன்னயப்பா ஸ்வே ரோடோ டாராயம் பொன்னயப்பா ஏடா கி சரணம் பொன்னயப்பா பொ ஐ நன்யா சரண பொண்ணா பொம்பாம் தீரூபா ஹர பொன்னா பொன்னையப்பா ஐயானே நன்யப்பா பொன்னையப்பா தாம் தீரூபா சரணம் பொன்னையப்பா வாமி பொன்னா ஐயா ம்ீர பாடிணம் பொ யானே நோரணம் பொ ஆண்டாம் தீரூபாடிணம் பொ பொ ஐே நன்னைப்பாணி திருப்பாடி பொன்னையப்பா ஐயானே நன் பொன்னையப்பா ஆதினாலாம் திருபாடி ஷரணம் பொன்னையப்பா பொன்மையப்பா ஐயா ரே நன் ஐயப்பா வானியா பொன்னையப்பா

சரண பொன்னா மாரி பதினேற்றம் சரணம் பொன்னையப்பா சுவாமி புனையப்பா ஐயா இருந்தையப்பா வாமியல்ல ஒரு சரண பொன்னையப்பா மாரி பதினேட்டம் கரணம் பொன்னையப்பா சுவாமி புன்னையப்பா ஐயர் இருந்தையப்பா வாமியா சொல்லுரண பொன்னையப்பா சத்த திருவடி திவ்யா பாையா பந்தைய பமையா ஜரு ஜரணுனா பமியா ஜரு ஜரணா பா ஜூ சரணுனா பாமியா ஜரு சரண பந்தையா பா

പതിനെട്ട പതിനേറന്തോ ഹരിഹര സുന്ദരാനന്ദ ചരയേഷരമയ്യേഷരമയ്യപ്പ സ്വാമിയേഷരമയ്യപ്പ സ്വാക്ഷരണം ഓരോ അരിയലേ നാടല അപകടങ്ങളോ मंडी रक्षा का चरण्य स्वामी चरण्य स्वामी चरण्य स्वामी शरण्य बाह गुमा गुरु विष्णु गुरु साक्षा पर ब्रह्म तस्म श्री गुरु स्वामी शरणी अप्पा स्वामी शरणी अप्पा स्वामी शरणी अप्पा स्वामी शरण सर्वरक्षाकरं विभुं पार्वती हृदय नंदम शास्त्र प्रणाम स्वामी शरण्यप्पा विप्रभुजम विश्ववंद्यम विष्णु शंभो प्रियम सुतम श्री प्रसाद शास्त्र वनम कारुण्या शास्त्र प्रणमा स्वामी शरण अयप्पा अस्मत्म देव अस्म शत्रु विनाशनम अस्पतिष्ट प्राकार शास्त्र प्रणमा स्वामी शरण मैय्प्प्पा पांडे सर्वं देवं शास्तारं प्रणाम्यहं पंचरत्नाशमेदद्यो नित्यं शुद्ध पड़े नरः तस्य प्रसन्नो भगवान् शास्ता वसति मानसे स्वामी शरणमयप्पा स्वामी